Champions Academy triple C coaching centre subscribe பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தினசரி இலவச லைவ் டெஸ்ட் பதினொன்று. டிஎன்பிஎஸ்சி எந்த எக்ஸாமுக்கு வேணாலும் எல்லா எக்ஸாமுக்கும் கூட நீங்கள் தயாராகுங்க. எதை வேணாலும் படிங்க, எப்படி வேணாலும் படிங்க. ஆனால் ப்ராக்டிஸ் நம்மளுடைய அகாடமியில் தினமும் இலவச தேர்வு கொடுக்குறோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் உங்களை அசஸ்மெண்ட் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வினா வங்கி, தினசரி இலவச தேர்வுகள் தொகுப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது போக இனிமே உங்களுக்கு ஆன்லைன் வகுப்புகளும் நடக்கும். சிலபஸ் வைஸாக எல்லா எக்ஸாமுக்குமே நடக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. இதுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறது ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்ம் முதல் பருவம் எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கோங்க. ஆறாம் வகுப்பில் முக்கியமான உள்ள எல்லா வங்கியுமே தொகுத்து ஒரு ஆயிரத்தி இரநூறு சம்திங் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு கேள்வி பதில்கள் அடங்கிய தொகுப்பை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் கீழே அந்த லிங்க் இருக்குது. நீங்கள் அதை போய் அந்த லெசனை பாருங்கள். ஆன்லைன் வகுப்புகள் இலவசமாகவே நடக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ தேர்வு எழுதலாம். ப்ராக்டிஸ் மஸ்ட். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். ப்ராக்டிஸ் பண்ணால் வெற்றி நிச்சயம். சாம்பியன்ஸ் அகாடமி ட்ரிபிள் சி தின தினசரி இலவச தேர்வு பகுதியில் தேர்வு பதினொன்று இது. வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் பொது அறிவு வாரம். ஐசிஐசிஐ என்பது எதை குறிக்கும் அப்படிங்கிறத தான் என்பதோட நிப்பாட்டிட்டாங்க. ஸோ எதை குறிக்குதுன்னு பாருங்கள். கெமிக்கல் தொழிலா, பருத்தி தொழிலா, தொழில் வர்த்தக சபையா, நிதி நிறுவனமான்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் கணிச்சிட்டிங்களா? சரியான பதில் நிதி நிறுவனம். நிதி நிறுவனம். மறுபடியும் சொல்கிறோம், ஐசிஐசிஐ என்பது நிதி நிறுவனம். இரண்டாவது, உலகமயமாக்குதல் என்றால் என்ன? ஆப்ஷன் பாருங்க. உற்பத்தி அதிகரிப்பு, நாட்டு எல்லைக்கு வெளியே சந்தையை விரிவுபடுத்துதல், விற்பனைக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தல், அந்நிய செலாவணியை அதிகப்படுத்துதல். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியான பதில் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரியான பதில் நாட்டு எல்லைக்கு வெளியே சந்தையை விரிவுபடுத்துதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகமயமாக்குதல் என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா நாட்டு எல்லைக்கு வெளியே சந்தையை விரிவுபடுத்துறதா உலகமயமாக்குதல். மூன்றாவது, தினசரி இலவச தேர்வு நடக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசுமை புரட்சி என்பது எதை குறிக்கும்? பசுமை புரட்சி என்பது எதை குறிக்கும்? நில உச்சவரம்பு அதிகப்படுத்துறதா, அறிவியல் நுட்ப முறையில் விவசாய உற்பத்தியை அதிகப்படுத்துறதா, அல்லது புதிய திட்டங்களை வந்து கொண்டு வர்றதா, இல்லை அதிகப்படுத்துறதா, அதிக தண்ணீர் வசதியை வந்து ஏற்படுத்துறதா? அப்போ பசுமை புரட்சி அப்படிங்கிறது எது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சொல்லாமா சரியான பதில்? சரியான பதில் அறிவியல் நுட்ப முறையில் விவசாய உற்பத்தியை அதிகப்படுத்துதல்.
அடுத்து நான்காவது, பின்வருவனவற்றுள் விவசாயம் எதை கொடுக்கின்றது? நல்லா பாருங்க, பின்வருவனவற்றுள் விவசாயம் எதை கொடுக்கின்றது? வேலைவாய்ப்பு, உணவு, பன்னாட்டு வணிகம், இவை அனைத்தும். கண்டுபிடிச்சிட்டிங்களா சரியான பதில்? இது ஒரு லைவ் டெஸ்ட் லெவன். இவை அனைத்தும் வேலைவாய்ப்பு கொடுக்குது, உணவு கொடுக்குது, பன்னாட்டு வணிகமும் நம்ம செய்கிறோம். அப்போ விவசாயம் எதை கொடுக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து ஐந்தாவது, மத்திய உணவு திட்டம் தற்சமயம் இந்தியாவில் எந்த அரசால் நடத்தப்படுகிறது? மீண்டும் ஒரு முறை கொஸ்டினை வாசிக்கிறோம். மத்திய உணவு திட்டம் தற்சமயம் இந்தியாவில் எந்த அரசால் நடத்தப்படுகிறது? தமிழ்நாடு அரசால் மட்டும் நடத்தப்படுகிறது, மத்திய அரசால் மட்டும் நடத்தப்படுகிறது, மாநில அரசால் மட்டும் நடத்தப்படுகிறது, இவற்றில் எதுவும் இல்லை. இதான் ஆப்ஷன்ஸ். ஜிகே இந்த மாதிரி தான் உங்களுக்கு காமனாக கேட்டாலும் கேட்கலாம். ஸோ எதிர்பார்க்குறோம். சரியான பதில் கணிச்சிட்டிங்களா? சொல்லலாமா? சரியான பதில் தமிழ்நாடு அரசால் மட்டும் நடத்தப்படுகிறது. ஒரு டீ குடிக்கிற நேரத்தில் நீங்கள் கொஸ்டின் படிச்சிடலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறாவது, இந்தியாவின் மொத்த சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் உற்பத்தி சதவீதம் என்ன? நல்லா பாருங்க, டிஎன்பிஎஸ்சியில் ஜென்ரல் நாலேஜ் பகுதி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்தியாவின் மொத்த சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாட்டோட உற்பத்தி சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. சொல்லாமா? சரியான பதில் பத்தா, இருபதா, முப்பதா, நாற்பதான்னு கேட்டிருக்காங்க சதவீதத்தில். சரியான பதில் இருபது சதவீதம் சிமெண்ட் உற்பத்தி தமிழ்நாட்டில். ஏழாவது, மேட்டூர் நீர் அணையில், அதாவது நீர் மின் நிலையத்தில் மின் உற்பத்தியோட சக்தி எவ்வளவு மெகாவாட்டில் கேட்டிருக்காங்க. ஸோ மெகாவாட்டில் நானூற்றி எண்பதா, முந்நூற்றி இருபதா, முந்நூறா, ஐநூறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் கண்டு கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரியான பதில் நானூற்றி எண்பது. எட்டாவது, விவசாய வளர்ச்சியை எதன் அடிப்படையில் அளவிட முடியும்? மறுபடியும் வாசிக்கிறோம். விவசாய வளர்ச்சியை எதன் அடிப்படையில் அளவிட முடியும்? பொருளாதார வளர்ச்சியா, உற்பத்தி திறன் உயர்வா, பயிர்களின் எண்ணிக்கையா, அல்லது நீர்வளம் அதிகரித்தலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விவசாய வளர்ச்சியை எதை கொண்டு நம்ம அளவிட முடியும்? சரியான பதில் உற்பத்தி திறன் உயர்வு. அடுத்து, நில உச்சரவு உச்ச வரம்பு எதன் மேல் விதிக்கப்படுகிறது? மறுபடியும் வாசிக்கிறோம். நில உச்ச வரம்பு எதன் மேல் விதிக்கப்படுகிறது? சொத்தின் அளவை கட்டுப்படுத்துவதா, உடைமைகளை கட்டுப்படுத்துவதா, ஏழைகளின் மேல் உச்ச வரம்பா, இவற்றில் எதுவும் இல்லையா? உடைமைகளை கட்டுப்படுத்துவது. உடைமைகளை கட்டுப்படுத்து. ஏன் நம்ம வாட்சி சொல்கிறோம்னா, சில பேருக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க, இந்த மாதிரி ரீட் பண்ணால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு புரியும், அதுக்காக தான் நம்ம வாட்ச் சொல்கிறோம். அண்ட் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கணும். பத்தாவது கேள்வி, நகர்ப்புற ஏழைகளுக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழா? கெஸ் பண்ணிட்டீங்களா எது சரியான பதில்னு?
சொல்லலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு தேர்வு முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுத்து ஷேர் கொடுத்து முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது free test eleven Champions coaching centre, triple C coaching centre online வகுப்புகள் நடக்குது. அந்த வகுப்புகளோட லிங்க்கையும் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கீழே கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணி வகுப்புகளை கவனிங்க. டிஎன்பிஎஸ்சியில் எதை வேணாலும் படிங்க, எப்படி வேணாலும் படிங்க, நல்லா படிங்க, வெற்றி பெறுங்க. வெற்றி கண்டிப்பாக நிச்சயம்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணும். ஸோ அந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டை நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். ஆன்லைன் வகுப்புகளும் இருக்குது, ஆன்லைன் வகுப்புகளும் படிங்க. வர்ற டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதி முடித்தோடனே சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். ஸோ உங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திப்போம்.